ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா வந்து காட்டன் saree வாங்கலாம்னு சொல்லி வாங்கியாச்சு. திடீர்னு ஃபோன் பண்ணால் வந்து அவர் பெங்காலி, கல்கத்தாலேருந்து பார்த்தீங்கன்னா எப்போவும் யூஸ்வலாக கொண்டு வருவார். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு அந்த மாதிரி வருவார். ஸ்கூலுக்கு வந்து அவர் கொடுத்துட்ருப்பார். ஸோ என் ஃப்ரெண்டு வந்து ஸ்கூலில் வந்து இருக்கா, ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த கான்டாக்ட் கொடுத்து அவங்க மூலமாக நான் வாங்கிட்டுருக்கிறேன். ஒரு செவன் இயர்ஸாக வாங்கிட்டுருக்கேன். நல்லாயிருக்கும் பாருங்கள், வந்து குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். ரெகுலராக வந்து வாங்கிட்டு தான் இருந்தேன். ஸோ இந்த வாட்டி சம்மருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா தான் அவர் லக்கீலி அவர் இங்கே தான் இருந்தார். ஊருக்கு வேறு நம்ம கிளம்பிகிட்டு இருக்கோமா, சரி ஓகே நம்ம சாரீ வாங்கலாமான்னு பார்த்தா இதுதான் நம்ம சாரீ ஃபுல்லாக. இது ஃபுல்லாகவே காட்டன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே காட்டன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். வந்து என்னமோ அவர் என்னமோ நிறைய பேர் சொல்லுவார், வந்து ஜெய்ப்பூரி சில்க்கு அது இதுன்னு சொல்லுவார். ஸோ அதில் வாங்கியாச்சு கொஞ்சம். வாங்க நம்ம சாரீ பார்த்துடலாமா? ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்க வச்சுருக்கிறேன். கீழே விழுந்துகிட்டே இருக்குது, ஸ்டிஃபாக இருக்கு இல்லையா, ஸோ விழுந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, இதான் நம்ம சாரீ எப்படி இருக்குது, இந்த பார்டரு எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? வாங்க அடுத்த சாரீ பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர் எனக்கு எப்போவுமே இந்த மெரூன் இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் லைட் கலர்ஸும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சில கலர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக சில கலர்ஸ் வந்து இதில் பாருங்கள், வந்து டபுள் சைடு வந்து பார்டரு, வேறு வேறு பார்டரு. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடு பார்டரு எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? பிளாக்கு எப்போவும் பார்த்தீங்கன்னா பிளாக்கு வேண்டான்னு நினப்பேன், பிளாக்காக இருக்கும். பட் பார்த்தோன்னா டக்குன்னு பிடிச்சிரும் பாருங்கள், வந்து உடனே எடுத்துடுறது, வேறு வழி இல்லை. இங்கே பாருங்கள் இந்த சாரி எப்படி இருக்குது. இதுக்கு வந்து அந்த பார்டரு வந்து நான் எடுத்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் பண் போடலான்ட்டு இருக்கிறேன். ஃபுல்லி பிளாக்காக இல்லாமல் ஃபுல்லாக தான் பாருங்கள். இது பிளாக் தான் வந்தது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து கிரே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு கிரே பர்பிள் அதெல்லாம் பார்த்தா பர்பிள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், வயலட்டு. அது போக கிரே பிடிக்கும் எனக்கு. கிரே வந்து பார்த்தோன்னா சரியாக அமையவே அமையாது பாருங்கள் அந்த சாரீ. ஸோ இந்த வாட்டி அமைஞ்சிச்சு, காட்டன் சாரீ தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மெட்டீரியல் நல்லா இருக்குது பாருங்கள், குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. இந்த பார்டர் மட்டும் வேறு வேறு கலர்ஸ் இருந்தது. நான் இந்த கலர் சூஸ் பண்ணிக்கிட்டேன் நான். இந்த ஒயிட்டுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. பிங்க் வந்து யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் இருக்கும் இல்லையா, ஸோ இந்த கலர் நான் வாங்கிக்கிட்டேன் நான் ஒயிட்டில். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா இருக்கா?
அடுத்த சாரி ஃபுல்லாக பார்த்தோன்னா லைட் கலராக வரும் பாருங்க. இருங்க வரேன். முதல்ல இது டார்க் கலர்ஸ்லாம் முடிச்சிடலாம் நம்ம. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்தெந்த சேலை யாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ப்ளூ இது நான் காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் ஏதோ சொல்லுவாங்க, அது வந்து இந்த காம்பினேஷன்லாம் வரும் பாருங்கள் எப்பயுமே வந்து. பட் காட்டனில் வந்து இந்த மாதிரி கிடச்சிச்சு. ஸோ இதையும் வாங்கிக்கிட்டேன். டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூவும் பிடிக்கல, ஸோ டார்க் ப்ளூ கலர் வாங்கிக்கிட்டேன் நான். இது ஃபுல்லாக பாருங்கள். இது என்னவோ சாரின்னு சொல்லி சொன்னார் வந்து த்ரீ தௌசண்ட் சொன்னார் பாருங்கள். என்னவோ சில்க்கு ஏதோ காட்டன் சில்க் ஏதோ சொன்னார். வெயிட்டே இல்லை பாருங்கள், சுத்தமாக வெயிட்டே இருக்காது. இந்த காட்டன்லாம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் இருக்கும், கொஞ்சம் தூக்கும்போது இது வந்து வெயிட்டே இருக்காது பாருங்கள், ரொம்ப லேசாக இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்சது, எனக்கு காட்டனாகவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ அதை வாங்கிக்கிட்டேன் நான். சேம் அதே ஃபேப்ரிக் தான் இதுவும் பார்த்தீங்கன்னா. ரெண்டு இருந்தது, ரெண்டில் எது வாங்கலாம்னு பார்க்குறப்போ சரி ரெண்டையும் வாங்கிக்கலாமே, காட்டன் தானே, காட்டன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இதையும் வாங்கிட்டாச்சு. ப்ளவுஸும் எடுத்துகிட்டே பார்த்தீங்கன்னா சரி உங்க ஊருக்கு போகிறோம் இல்லையா, சரி ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டா வந்து வீடியோ போட முடியும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டில் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு போயிடலான்னுக்கா பிரித்து காமிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இதுவும் அதே கலர்ஸ் தான். ஸோ மூணு கலர்ஸும் லைட் கலர்ஸில் பார்டர் வந்து வேறு வேறு கலர்ஸாக இருந்தது, நல்லா வந்து எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து ஆல்ரெடி இந்த சாரீ நான் வச்சுருக்கிறேன். இந்த சாரீ நான் வச்சுருக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த வந்து சாரீ மீன்ஸ் இந்தோட மெட்டீரியல் வச்சுருக்கேன், நல்லா இருக்கும், நல்லா ஹைட்டாக இருக்கும் பாருங்கள், ஹைட்டாக இருக்கும். அதே சேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த சாரீ வாங்கிட்டேன். ஃபுல்லாகவே இந்த ச இந்த மாதிரி தான், உள்ளே வேறு எதுவும் இது இல்லை. ப்ளவுஸை மேக்ஸிமம் கட் பண்ணுறதில்ல, நல்ல ப்ளவுஸ் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், ப்ளவுஸ் நல்லா தான் இருக்குது. பட் நான் ப்ளவுஸ் கட் பண்ணல. உள்ளே பாருங்கள், நல்லா இருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் காம்பினேஷனாக இருக்கு இல்லையா? ஸோ இதை வாங்கிக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் சிந்தட்டிக் சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்தேன் இந்த சாரீ பிஸ்தா க்ரீன் சொன்னோம் இல்லையா, பிஸ்தா க்ரீன். இதுவும் வெயிட்லெஸ் தான், எதுவுமே வெயிட் இல்லை. வெயிட் இல்லாமல் இருந்தால் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்லெஸ்ஸாக வாங்கியாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதான். இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது, பட் எதுலேயுமே ப்ளவுஸ் கட் பண்ணல நம்ம. இருங்க முதல்ல அந்த பிஸ்தா க்ரீன் காமிக்கிறேன் பாருங்க. பிஸ்தா க்ரீன் இது ஒரு மாதிரி லைட் கலராக இருந்தது, இந்த ஒர்க்கெல்லாம் நல்லா இருந்தது. ஸோ இதையும் வாங்கிக்கிட்டேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? ப்ளவுஸ் இதுலேயும் இருக்குது, பட் எதுலேயுமே ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி இல்லை, அப்படியே வச்சுக்கலான்னு பார்த்தது. எப்படி இருக்குது கலெக்ஷன், நல்லா இருக்குதா சாரி? இது இந்த சாரி பாருங்கள், நல்லா லைட் கலராக இருந்தது, நல்லா பிரைட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ பிரைட்டாக இருந்தது. ஸோ இந்த சாரி வாங்கிட்டாச்சு. இதுலேயும் வந்து ப்ளவுஸ் இருக்குது. ஸோ பார்டர் வச்சு தைச்சா நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ இதை வாங்கிட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ லென்த்து பாருங்கள். இந்த சாரீ போடும்போதே பாருங்கள், இப்படி போடும்போது பாருங்கள் எக்ஸ்ட்ரா வருது பாருங்களேன், அவ்வளோ லென்த் இது. இந்த சாரீ வாங்கியிருக்கிறேன் நான். இதுவும் இன்னொரு சாரீ எடுத்துருக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க எதை எடுத்துக்கிறாங்களோ அதை எடுத்துக்கிட்டோன்னு நினச்சி இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன் நான். இந்த இது ஆக்சுவலாக வந்து மொபைல் எப்படி தெரியுது, பட் நேரில் வந்து பார்த்தோன்னா நல்ல டார்க்கு ப்ளூ இது.
டார்க் ப்ளூ. இது வந்து நல்ல டார்க் மெரூன் பார்டர். இது நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த சாரி எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறமா இந்த கலர் எனக்கு எப்போவும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரி ஓகே, காட்டன் வேறு இல்லையா, ஸோ காட்டன் வாங்கிலாம் வாங்கிட்டாச்சு. இது ஒரு தடவை இது பண்ணால் போதும் வந்து உங்களுக்கு, கட்டிட்டாலே போதும், கொஞ்சம் ஸ்டிஃபெல்லாம் போயிடும் இல்லையா. ஸோ இந்த சாரி வாங்கிட்டாச்சு. இந்த சாரி பாருங்கள், க்ரீன் நல்லா இருந்தது, நல்லா டார்க்கு க்ரீனு.